நம்ம அம்பேத்கரை போற்றுவோம், பின்பற்றுவோம். ஏன்னா அம்பேத்கர் நமக்கானவர். இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று ஓடிட்டு இருக்குங்க. அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டை வச்சு இங்கே ஒரு அரசியல் பண்ணலான்னு சில முடிவு பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன அரசியல் வேணாலும் பண்ணிட்டு போட்டோம், ஆனால் நம்ம பேச வேண்டிய அரசியல் ஒன்று இருக்குல்ல, அதை பேசலாம். அதுதான் அம்பேத்கரிய அரசியல். திரு விஜய் அவர்களே, உங்க வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய வாய்ப்பு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. இது ஒரு நடிகருக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்காது, தவெகவுடைய தலைவருக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நாங்க உங்களை வாழ்த்துறோம். இந்த வாய்ப்பு உங்களுக்கு கொடுத்தாங்கல்ல, அவங்க நினைச்ச அரசியல் வேற, உங்களுக்கு கிடைச்சிருக்கிற அரசியல் வேற. அம்பேத்கர் புத்தகத்தை பைபிள் மாதிரியோ குரான் மாதிரியோ கீதை மாதிரியோ ஈஸியா புடிச்சிட்டு வரலாம் முடியாது. இந்த புத்தகம் எல்லாத்து கையிலையும் கிடைக்கும், ஆனா அது எப்படி பயன்படுத்துறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்கு. நீங்க சினிமாக்காரங்கிறதுனால உங்களுக்கு சினிமால இருந்தே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேனே. இந்த பழைய பேய் படமெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பேய்களை ஓட்டுறதுக்கு அந்தந்த வேஷத்தை போட்டு வர சாமியார்கள் இருக்காங்கல்ல. உதாரணத்துக்கு பாதிரியார்னு வச்சுக்கோங்களேன், அவர் ஒரு சிலுவையும் பைபிளும் கையில வச்சிருப்பாரு. இதே ஒரு இஸ்லாமியர்னு வச்சுக்கோங்களேன், குரானும் தாயத்தை கையில வச்சிருப்பாங்க. இதுவே ஒரு இந்து மதத்தை சார்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோலத்தை போட்டு அது முன்னாடி உட்காந்துட்டு ஒரு சொம்புல தண்ணி, ஒரு தண்டம், உத்திராட்ச மாலையெல்லாம் வச்சு ஊன்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் பேய ஓட்டுறதுக்கு இதெல்லாம் பயன்படுத்துவாங்க. இவங்க ஓட்டுற இந்த பேயெல்லாம் உண்மையா இருக்கா இல்லையா, ஓடுதா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனா இந்தியாவில் மிக கொடூரமான பேய் ஒன்று 2000 வருஷமா இருந்துச்சு. அந்த பேய்க்கு பேர் தான் அறியாமை. அறியாமை அப்படிங்கிற ஒரு பேய் என்னென்ன விஷயத்தையெல்லாம் கொண்டு வந்துச்சு தெரியுமா? பகுத்தறிவு இல்லாம பண்ணுச்சு, சுயமரியாதை இல்லாம பண்ணுச்சு, கல்வியே இல்லைன்னு பண்ணுச்சு. அந்த அறியாமைகளை ஓட்டக்கூடிய புனித நூல் தான் இன்னைக்கு நீங்க வெளியிட போற அந்த புத்தகம். அத நீங்க கையில வச்சிருக்கும் போதே நடுங்கணும். இந்த புத்தகம் தான் இந்தியாவுடைய ஒட்டுமொத்த அறியாமையையும் மாத்தினது. சோ இந்த புத்தகத்தை வெளியிட போற விஜய் அவர்களே, இந்த புத்தகத்தோடைய பவர் என்ன அப்படிங்கறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த புத்தகத்தை நீங்க வெளியிடுறது தான் சிறப்பானதும் சரியானதும் கூட. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா அரசியல்வாதிகளுக்கும் அம்பேத்கர்னா யாரு, என்ன பண்ணாங்கங்கிறது தெரியும். ஏன் புதுசா வந்திருக்கிற உங்களுக்கு தான் அம்பேத்கரை படி அப்படின்னு சொல்ல தெரியும். முதல்ல நீங்க படிங்க, அப்புறம் படிக்க சொல்லுங்க. ஏன் எங்க விஜய் படிக்கலையா அப்படின்னு கேக்குறீங்களா? ஒருவேளை உங்க விஜய் உண்மையாலுமே அம்பேத்கரை படிச்சிருந்தாருன்னா அந்த மாநாட்டில் அதை ரெண்டையும் கையில பிடிச்சிருக்கவே மாட்டாரு. அம்பேத்கருடைய புத்தகத்தை யாரு கையில வச்சிருக்காங்களோ அவங்களோட இன்னொரு கையில பைபிளோ குரானோ கீதையோ இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ரெண்டையும் ஒன்னா பிடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா ரெண்டையுமே படிக்காதவங்க தான் பிடிச்சிருப்பாங்க. அதனால தானோ என்னமோ தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த விகடன் குழுமம் அரசியல் பண்றதா நினைச்சு தனக்கு தனியா ஆப்பு வச்சுக்கிச்சு. தனக்குன்னா அவங்களுக்கு இல்லைங்க, தான் யாருன்னு பெருமையா சொல்லுச்சோ அதுக்கு ஆப்பு வச்சுக்கிச்சு. விஜய தலைவரா ஏத்துக்கிட்ட எத்தனை இளைஞர்களா இருந்தாலும் நீங்க படிக்க வேண்டியது விஜயை அல்ல, அம்பேத்கரை. நீங்க அம்பேத்கரை சரியா படிச்சீங்கன்னா விஜயையும் சரியா புரிஞ்சுக்க முடியும். உங்க தலைவர் இன்னைக்கு எந்த புத்தகத்தை வெளியிடுறாரோ அந்த புத்தகத்தை தயவு செய்து வாங்கி வீட்டுல வச்சு குரான், பைபிள், கீதையை எப்படி விழுந்து விழுந்து படிக்கிறீங்களோ அதே மாதிரி அந்த புத்தகத்தை படிச்சிருங்க. ஏன்னா அது வெறும் புத்தகம் அல்ல, உங்களை புத்தாக்கும் ஒன்று. விஜய் ரசிகர்களே, அம்பேத்கருடைய தத்துவத்துல ஒண்ணுதான் தனி மனிதனோட பின்னாடி செல்லாமல் இருப்பது. தத்துவம் மட்டுமே வழிகாட்டும் தனி மனிதர்கள் அல்ல. அப்ப அம்பேத்கர் ஒரு தனி மனிதன் தானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த நாட்டுல இருக்கிற மக்களை அடிமைப்படுத்தி வைக்கிறதுக்கு சனாதனம் அப்படிங்கிற தத்துவம் தான் இருந்துச்சு. அந்த சனாதனம்ங்கிற தத்துவத்துக்கு நேரெதிராக இருந்த அண்ணல் அம்பேத்கர் ஒரு தனி மனிதர் அல்ல, அவர் ஒரு மாபெரும் தத்துவம். சோ தத்துவத்தை படியுங்கள், தத்துவத்தின் படியே நடங்கள். விஜய் அவர்களே, உங்களை வச்சு இன்னைக்கு அங்க நடந்த அரசியல் என்னன்னு தெரியுமா? தமிழ்நாட்டில் இருக்கிற மிக பெரும் கூட்டணி கூட்டாட்சி தத்துவத்தை உடைக்கலான்னு பிளான் பண்ணாங்க. இந்த மாபெரும் வேலையை செய்யறதுக்கு உங்களை விட்ட ஆள் இல்லைன்னு எல்லாம் சொல்லி தான் கூட்டிட்டு வந்திருப்பாங்க. அம்பேத்கர் புத்தகத்தை வெளியிடுறதுக்கு எப்படி உங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வாய்ப்போ அதே மாதிரி தமிழ்நாட்டுடைய அரசியலை புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. திருமாவளவன் என்பது வெறும் பெயர் அல்ல, அம்பேத்கரின் தத்துவத்தை தாங்கி பிடித்திருக்கும் ஒரு கட்சி. அம்பேத்கருடைய அந்த தத்துவத்துல அவரை கரெக்டா இருந்ததுனால மட்டும்தான் இன்னைக்கு உங்க கூட அந்த இடத்துக்கு வரலன்னு சொல்லியிருக்காரு. அம்பேத்கரை நீங்க பிடிங்க அப்படின்னு முழு பொறுப்பையும் உங்ககிட்ட கொடுத்திருக்காரு. சாரி, படிங்க அப்படின்னு ஒரு ஆசிரியரா இருந்து மாணவருக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அந்த புத்தகத்தை பிடித்து கொடுப்பதெல்லாம் உங்க பணி, அந்த புத்தகத்தை பிடித்து படிப்பது தான் இன்னைக்கு உங்களோட பணி. இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்சிருக்கிற இந்த வாய்ப்பு உங்களை மட்டும் இல்ல, உங்களோட ரசிகர்களையும் பலப்படுத்தும். ஏன் உங்க கட்சியில இருக்கிறவங்களையெல்லாம் தொண்டர்கள்னு சொல்றேன்னு கேக்குறீங்களா? உங்க கட்சி இன்னும் ரசிகர் மனநிலையிலிருந்து வெளியே வரவே இல்லை. ரசிகர்கள் மட்டும் இல்ல, நீங்களுமே தான். இன்னும் நீங்க உங்களை ஒரு நடிகராவே நினைச்சிட்டு இருக்கீங்க, இன்னும் தலைவரா மாறவே இல்லை. ஒருவேளை உங்களை நீங்க தலைவர் நினைச்சிருந்தீங்கன்னா புயல் வந்த இடத்துக்கு நீங்க போயிருந்திருப்பீங்க. புயல் வந்த இடத்துல இருந்த மக்களை பொருள் இருக்கிற இடத்துக்கு வர சொல்லியிருக்க மாட்டீங்க. ஏன்னா ஒரு நடிகனுக்கு எப்பவுமே தான் ஒரு பெரிய நடிகன் அப்படிங்கிற பில்டப் இருக்கும். ஒருவேளை அந்த நடிகன் அந்த மக்களோட இடத்துக்கு போய் அந்த மக்கள் அந்த நடிகனை கண்டுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நடிகன் சுக்கு நூறு ஆயிடுவான். ஏன்னா ஒரு நடிகர் அப்படிங்கிறவங்களுக்கு அவங்கள சுத்தி ஒரு கூட்டம் கண்டிப்பா இருக்கும். அந்த கூட்டத்துக்குள்ளேயும் பவுன்சர்ஸோட போய் தான் பழக்கமும். உங்க ரசிகர்களும் அதே வெறும் கூட்டம்தான். உங்க ரசிகர்களை உங்களுக்கான தொண்டர்களா மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வெளியிடுற புக்கை வெறும் வெளியிடுறதோட நிறுத்தாம மொத்த புக்கையும் வாங்கிட்டு போய் உங்க கட்சியில இருக்கிற ரசிகர்களுக்கு கொடுத்து அவங்கள தொண்டர்களா மாத்துங்க. படி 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 படின்னு படிக்க சொல்லுங்க, நீங்களும் படிங்க. ஒருவேளை நீங்க ரெண்டு பேரும் நல்லாவே படிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களோட அரசியல் மட்டும் இல்ல, கொள்கைகளும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொள்கை என்ன மாறும் அப்படின்னு கேக்குறீங்களா? நான் அந்த ரெண்டையும் ஒன்னா பிடிக்க மாட்டீங்க, ஒன்னே ஒன்றை மட்டும்தான் உயர்த்தி பிடிப்பீங்க, அதுதான் அம்பேத்கர். விஜய், இன்னைக்கு உங்க கையில வரப்போறது அது வெறும் புத்தகம் அல்ல, இங்க இருக்கிற அறியாமை அப்படிங்கிற பேயை ஓட்டுறதுக்கான மந்திரம். முதல்ல அந்த புத்தகத்தை திருப்பி உங்க முகத்துக்கு காமிச்சு உங்ககிட்ட இருக்கிற அறியாமை பேய முதல்ல ஓட்டிக்கங்க. ஏன்னா நீங்க அரசியல் மட்டும் தெரிஞ்சுக்காம வரல, இன்னைக்கு நடக்கிற அரசியல் என்னன்னே புரிஞ்சுக்காம வந்திருக்கீங்க. ஆதவ அர்ஜுனன், விகடன் குழுமம், இவங்க ரெண்டு பேரும் செய்யற அரசியல் என்ன அப்படிங்கறத நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். 10 நாளுக்கு முன்னாடி வந்துச்சு இல்லைங்க தினமலர்ல ஒரு தலைப்பு செய்தி, அன்னைக்கு ஆரம்பிச்சது இந்த அரசியல். விஜய் திருமா ஒரே மேடையில். இன்னைக்கானா அது நடக்கல, ஏன் நடக்கலன்னு யோசிங்க. அதுக்கு பேரு தான் அரசியல். சும்மா பொம்மை மாதிரி கூப்பிட்ட இடத்துக்கெல்லாம் போய் நிக்காதீங்க. உங்களை போற்றுறதெல்லாம் உங்களோட நோக்கம். நீங்க வெறும் ஒரு பகடைக்காய் தான். ஏன் தெரியுமா உங்களை பகடைக்காயா யூஸ் பண்றாங்க? அந்த புத்தகத்தை நீங்க படிக்காம தான் வருவீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒருவேளை நீங்க அதை படிச்சிருந்தீங்கன்னா முதல் நாளே இது எதுவும் நடந்திருக்காது. நீங்களும் படிங்க, உங்க ரசிகர்களையும் இந்த புத்தகத்தை படிக்க வைங்க. இப்படி எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நல்லா படிச்சீங்கன்னா எதிர்காலத்துல நீங்களும் ஒரு தலைவராகலாம், அவங்களும் தொண்டராகலாம். இதை நான் புன்னகையோட தான் சொல்றேன். ஏன்னா நீங்க தலைவராகிறீங்களோ இல்லையோ, அவங்க தொண்டர்களாகணும். ஏன்னா எங்களை வழிநடத்துறதுக்கு நல்ல தலைமையும் தலைவர்களும் ஏற்கனவே இருக்காங்க. அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார், இதோ திராவிட மாடல். நீங்க நிறைய புத்தகத்தை படிங்க. நம்ம எல்லாரும் வழக்கம் போல புன்னகையோட இருப்போம். நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.